உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் இலக்கிய ஆய்வுப்பண்ணையின் 51ஆவது ஆண்டு விழாவிலே பங்கு பெறுவதிலே மிக்க மகிழ்ச்சி. இதை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியர் இளங்கோ அவர்கள் நம்முடைய பாராட்டுக்குரியவர். ஒரு அப்பா என்ன சொத்து விட்டு சென்றிருக்கிறார், நமக்கு என்ன லாபம் என்றுதான் எல்லோரும் பார்ப்பார்கள். ஆனால் அவர் செலவை வைத்து விட்டு போனால் கூட அதை சந்தோஷமாக செய்து கொண்டிருப்பவர் பேராசிரியர் இளங்கோ அவர்கள். ஏன்னா இதை பணம் செலவழிக்கிறது மட்டும் இல்லை, இதற்கான உழைப்பு. நம்ம 4 மணிக்கு 5 மணிக்கு வர்றோம்னா அவர் 3 மணிக்கே இங்கே வந்து இந்த ஏற்பாடுகள் எல்லாம் செய்து எல்லோரையும் வரவழைத்து இப்ப அவருக்காகத்தான் இத்தனை தமிழ் அறிஞர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். மேடையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா திரு செயலாபதி அவர்கள் இருக்கிறார்கள், திரு கோவிந்தசாமி அவர்கள் இருக்கிறார்கள், திரு ஜவஹர்லால் நேரு அவர்கள் இருக்கிறார்கள், இதை ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய எபினேசர் அவர்கள் இருக்கிறார்கள். இங்கே பார்வையாளர்கள் அவர்கள் குறிப்பிட்டது போல திரு கேசவன் அவர்கள், இன்னும் ஒவ்வொருத்தர் பேரையும் நான் சொன்னேன்னா ஏதோ கிளாஸ் ரூம்ல அட்டண்டன்ஸ் எடுக்கிறது மாதிரி ஆகி போயிடும். அதனால உங்கள் அத்தனை பேருடைய வரவுக்கும் காரணம் நம்முடைய இளங்கோ அவர்கள் உங்களோடு வைத்திருக்கிற உறவு தான். அவர் ஒரு அழைப்பை வாட்ஸ்அப்பில் அனுப்பினால் அதை பார்த்து வரக்கூடிய அளவிற்கு அவர் நண்பர்களை உருவாக்கி வைத்திருக்கிறார். பேராசிரியர் சாமி முத்தையா அவர்கள் எனக்கு ஆசிரியர். இந்த சென்ட் ஜோசப்ஸ் காலேஜில் சேருவதற்கு முன்னாலேயே எனக்கு அறிமுகமான ஒரு பேராசிரியர் என்று சொன்னால் அது பேராசிரியர் சாமிமுத்து அவர்கள் தான். காரணம், எங்கள் ஊர் ஆசிரியர் ஒருவர் ஒரு மாணவரை முன்பு சேர்ப்பதற்காக, நான் இங்கே சேருவதற்கு 4-5 ஆண்டுகளுக்கு முன்னால் அவர் இங்கே கூட்டிட்டு வந்தது நேர சாமிமுத்தையா அவர்களுடைய இல்லத்துக்கு தான், பிரிட்டோ காலனியில். அவங்க முதல்ல இருந்த வீடு கொஞ்சம் ஓரத்தில் இருந்ததுன்னு நினைக்கிறேன், இளங்கோ வீடு. கடைசியில் அந்த கடைசியில் இருந்த வீட்டுக்கு வந்து அவரை பார்த்து பேசியது ஞாபகம் இருக்கிறது. அதற்கு பிறகு நான் கல்லூரியிலே ஆங்கில இலக்கியத்திலே 1967இலே சேர்ந்த பொழுது பிஏ, எனக்கு 2 ஆண்டுகளும் தமிழ் நடத்தி தமிழிலே பேசுகிற ஆர்வத்தை ஏற்படுத்தியவர் பேராசிரியர் சாமிமுத்து அவர்கள்.
ஏன்னா அவர் டெய்லி பல கூட்டங்களுக்கு போய் வந்ததை சொல்லுவார். இந்த பகலெல்லாம் ஷூட்டிங், இரவெல்லாம் மீட்டிங்கிறது மாதிரி பகல்ல இங்கே வகுப்பு நடத்தி விட்டு இரவிலே மாலை பொழுதிலே பல ஊர்களுக்கு மீட்டிங்ஸ் போவார். இப்போ இன்னைக்கு நீங்க பேச்சாளரை கூப்பிடுறாங்க அப்படின்னா பேச்சாளராக இருக்கிறது நல்ல ஒரு தொழில் மாதிரி ஆயிடுச்சு, ஒரு வருமானம் தரக்கூடிய தொழில் மாதிரி. பேசுறவங்களும் முதல்ல இதைத்தான் பேசுறாங்க, எவ்வளவு கொடுப்பீங்க அப்படின்ட்டு. ஒரு பெரிய பேச்சாளரை கல்லூரிக்கு நான் அழைத்த பொழுது அவர் முதல்ல கேட்ட கேள்வி என்னட்ட, என்ன விழாவுக்கு வந்தால் கவர் பண்ணுவீங்கல்ல அப்படின்ட்டு. கவர் பண்ணுறாங்கன்னா இப்போ ஃபாஸ்ட் நியூஸ் பாபு நம்ம நியூஸை கவர் பண்ணிட்டு இருக்காரு, அந்த கவர் இல்லை. அவங்க சொன்னது எந்த கவருங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்படித்தான் கேட்பார்கள். இப்போ இருக்கிற எல்லாருக்கும் பணமும் கொடுக்குறாங்க. ஆனால் அப்பொழுது அப்படி இல்லை. இவர் பல ஊர்களுக்கு பஸ்ஸில் போக வேண்டியிருக்கும், அதுக்கப்புறம் சைக்கிளில் போக வேண்டியிருக்கும், அப்புறம் கொஞ்சம் தூரம் நடந்து, இந்த மாதிரி எல்லா வகையான வகையிலும் அவர்கள் அந்த ஊருக்கு போய் சேருகின்ற வழிமுறையை பின்பற்ற வேண்டியிருக்கும். அதற்கெல்லாம் பிறகு சில நேரங்களில் ஐயா ரொம்ப பேசுறீங்க, நன்றி, போயிட்டு வாங்கன்னு சொல்றவங்க இருக்காங்க, எதுவும் கொடுக்காம. அதையும் அவர் பொருட்படுத்துவதில்லை. ஏன்னா தமிழுக்கு நம்ம தொண்டு செய்கிறோம் என்கிற ஒரு அன்பு, ஒரு அந்த ஒரு போக்கு இருந்ததுனால அவர் எதை பற்றியுமே கவலைப்படுவதில்லை. ஒரு நல்ல ஆசிரியர் அவருக்கு முக்கியமான தகுதி என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நல்ல பப்ளிக் ஸ்பீக்கரா இருக்கணுங்கிறாங்க. மேடை பேச்சில் சிறந்தவராக இருந்தால் அவருடைய வகுப்புகள் கேட்பதற்கு நன்றாக இருக்கும். ஒரு பேச்சை என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, பேச்சு வந்து எப்படி இருக்கும்னா வர்றவங்களை கேட்கிறவங்களை கட்டி போடுற மாதிரி இருக்கணும் அப்படிம்பாங்க. பேசுறவரை பிடிச்சி தூண்ல கட்டுன்னு சொல்ற அளவுக்கு இவர் மறுபடியும் எங்கேயும் போய் பேசிடக்கூடாது, மற்றவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்ற மாதிரி இல்லாமல் அவருடைய பேச்சு அது மாதிரி தான். வர்றவர்களை எல்லாம் கட்டி போடுகிற ஒரு பேச்சு. மாணவர்களும் அதனால அவங்களுடைய வகுப்பை யாரும் தவற விட மாட்டார்கள், வெளியே எங்கேயும் போக மாட்டார்கள். அவருடைய ஒரு நாள்ல ஃபர்ஸ்ட் பெஞ்சில் உட்கார்ந்திருந்த பையன், அவருடைய வகுப்புகளை ரசித்து கேட்ட ஒரு மாணவன். அவருடைய மொழி அழகு, நடை அழகு மிக சிறப்பாக இருக்கும். குரல் வளமும் மிகவும் கவரக்கூடியதாக இருக்கும். மாணவர்கள்னா கொஞ்சம் இதாக தான் இருப்பாங்க. சில பேர் வந்து நீங்கள் கேள்வி கேட்கும் பொழுது எடக்கு மடக்கா பதில் சொல்கிற, இப்போ ஸ்கூல் சின்ன கிளாஸ் பையங்களே இப்போ ரொம்ப அருமையாக இந்த சில்ட்ரன்லாம் வந்து ரொம்ப அருமையாக பேசினாங்க. அதனால் அந்த ஸ்கூல் அந்த ஆசிரியர் அவர்களுக்கு நம்முடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்ளலாம்.
இப்பவே மிக தைரியமாக பேசக்கூடியவர்களாக அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அது மாதிரி ஒரு பையனை ஒரு வாத்தியார் கேட்கிறார், உன் கூட பிறந்தவங்க எத்தனை பேர் அப்படின்ட்டு. அவன் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு 356 பேர் அப்படிங்கிறான். என்னடா 356 பேர், ஆச்சரியமா இருக்கேன், உங்க அப்பா என்னடா வேலை பார்த்துட்டு இருந்தார் அப்படிங்கிறது மாதிரி அவருக்கு ஒரு ஆச்சரியம். அப்புறம் கேட்டார், எப்படிப்பா 356 பேர்னா, நான் ஜென்ரல் ஆஸ்பத்திரியில் பிறந்தேன், நான் பிறந்தப்ப கூட அத்தனை பேர் 355 பேர் பிறந்தாங்க, அதனால சொல்றேன் அப்படின்னா. அது மாதிரி மாணவர்கள் வித்தியாசமாக பதில் சொல்லக்கூடிய, பக்க ஸ்கூல்லேயே எப்படி இருந்தாங்கன்னா காலேஜில் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்துக்கிறேங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி அவர்களை ஈர்க்கக்கூடிய ஆசிரியராக அவர் இருந்தார். அவருடைய சிறப்புகள் அப்படின்னு சொன்னாக்க, நீங்கள் எல்லோரும் அறிமுக ஆயிருக்கக்கூடிய ஒரு நூல் நீங்கள் படிச்சிருப்பீங்க, நெப்போலியன் ஹில் அப்படின்னு ஒரு ஆஸ்தர், கட்டாயம் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அவர் எழுதின புக்கு வந்து திங்க் அண்ட் க்ரோ ரிச் அப்படின்னு ஒரு புக். நீங்கள் இது வரைக்கும் அந்த புத்தகத்தை படிக்கலைன்னா நீங்கள் புத்தகத்தை வாங்கி படிக்கலாம், இல்லை ஆடியோ புக்காகவும் இருக்குது யூடியூப்பில். அதுக்கு ஒன்றும் காசு கொடுக்க வேண்டியதில்லை, உங்களுக்கு செல் இருக்கும், ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருக்கிறதுனால யூடியூப்லேயே நீங்கள் கேட்கலாம். கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு புத்தகம். அவர் சில பண்புகளை குறிப்பிடுறார். வாழ்க்கையில நம்ம வெற்றி அடையணும்னா எதை எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது அப்படின்ட்டு. எதை செய்யணுங்கிறதுல அவர் முக்கியமாக சொல்லக்கூடியது என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஃபெய்த். ஃபெய்த் அப்படின்னாக்க நம்பிக்கை. இப்போ இன்றைக்கே இந்த கூட்டம் நடக்குமா நடக்காதா, மழை வந்து கெடுத்துருமா, யாரும் வராமல் இருந்துருவாங்களோன்ற கொஞ்சம் பயம் இருந்திருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இளங்கோ ஒரு நம்பிக்கையோடு ஏற்பாடு செய்ததுனால தான் இன்னைக்கு இத்தனை பேர் இங்கே உட்கார்ந்து கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்கள். அதே மாதிரி பேராசிரியர் சாமிமுத்து அவர்கள், அவருடைய நம்பிக்கை, அவர் மாணவனாக இருந்த பொழுது 5ஆம் வகுப்பு முடித்து மறுபடியும் இன்னொரு தடவை 5ஆம் வகுப்பு படிக்க வேண்டியிருந்திருக்கு இன்னொரு ஸ்கூலுக்கு போன பொழுது. அதே மாதிரி 6ஆம் வகுப்பையும் 2 தடவை படிக்க வேண்டியிருந்தது. அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது நமக்கு என்ன தோணும், இப்படியெல்லாம் இருக்கிறோம், நம்ம என்னத்தை படித்து பெரிய ஆளா வர்றது, பெரும்பாலும் நமக்குள்ளே ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்துடும். ஆனால் நின்று விட இப்போ கூட ரஜினிகாந்த் பற்றி ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, சூப்பர் ஸ்டார். அவர் ஃபர்ஸ்ட் இந்த பரட்டையா நடித்தார் இல்லையா, 16 வயதில் படத்தில் நடித்த பிறகு ஒரு தயாரிப்பாளர் புக் பண்ணியிருக்கிறாரு, ஏவிஎம் ஸ்டுடியோக்கு அவர் போயிருக்கிறாரு. இவர் கொஞ்சம் பணத்தில் ரொம்ப இதாக இருப்பார், உங்களுக்கு தெரியும். அதனால் பணம் கொடுத்தா தான் மேக்கப் போடுவேன்னு சொல்லியிருக்காரு. அவர் வந்து, ஏயா நான் எவ்வளோ பெரிய ப்ரொடியூசர், என்னைய நம்பி நீ மேக்கப் போடக்கூடாதுன்னா இல்லை இல்லை முடியாதுன்னு இருக்காரு. அப்படின்னா இவர், நான் உன்னைய படத்துலேருந்து தூக்கிடுறேன் போ சரி சார், என்னை வீட்டில் கொண்டு போய் காரில் விட்டுருங்கன்னா, உனக்கு என்னடா காரு போ அப்படின்ட்டு. அப்போ இவர் ரோட்லேயே நடந்து போயிருக்கார். நடந்து போகும் பொழுது அங்கெல்லாம் விளம்பரத்தில் இது எப்படி இருக்குன்னு ஒரு டயலாக் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இவரை பார்த்து எல்லாரும் இது எப்படி இருக்குன்னு கேட்குற மாதிரி அவருக்கு தோணுச்சுங்கிறார். அப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கிறார். என்ன முடிவு அப்படின்னா, இதே ரோட்டில் ஒரு ஃபாரின் காரில் அதே ஏவிஎம் ஸ்டுடியோவுக்கு நான் போகணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி பின்னால் அவர் போய் இன்றைக்கும் அவர் சூப்பர் ஸ்டாராக இருக்கிறது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி தான் நம்முடைய ஐயா அவர்களும் ஒரு சூப்பர் ஸ்டார். அந்த வயதில் அவர் ஒரு முடிவெடுத்து பிறகு நன்றாக படித்து எஸ்எஸ்எல்சியில் நல்ல மார்க் வாங்கினதுனால டிகிரியில் மெரிட் ஸ்காலர்ஷிப், டிகிரியில் நல்ல மார்க் வாங்கினதுனால பிஜியில் மெரிட் ஸ்காலர்ஷிப் என்று பிஜியை முடிக்கும் பொழுது பல்கலைக்கழகத்திலே முதல் மாணவராக தங்க மெடல் வாங்கிய மாணவராக அவர் படித்து முடித்தார். அஞ்சாவதையும் ஆறாவதையும் ஒரே தடவையில் பாஸ் பண்ண முடியல, அல்லது ஒரு வருடம் அதிகம் படிக்க வேண்டிய ஒரு மாணவர் பிஜி வரும் பொழுது தங்கப்பதக்கம் வாங்குகிறாருன்னா அவர் சுய முயற்சி தான் அதற்கு காரணம். செல்ஃப் மேட் மேன் சொல்லுவாங்க. நானா ஒவ்வொரு நிமிஷமும் செதுக்கிக்கிட்டேன்னு ஒரு டயலாக் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி அவர் தன்னைத்தானே செதுக்கி அந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறார். இந்த நெப்போலியன் ஹில் என்னென்ன அதாவது வாழ்க்கையில நம்ம ரெண்டு இது தெரிஞ்சுக்கணும். எதை செய்யணுங்கிறதும் தெரியணும், எதை செய்யக்கூடாதுங்கிறதையும் தெரியணும். இப்போ இவரே மீட்டிங்க்கு நடத்துறாருன்னா யாரை கூப்பிடணும் யாரை கூப்பிடக்கூடாதுங்கிறது. ஏன்னா கூப்பிடக்கூடாத ஆளை கூப்பிட்டோம்னா அதுலேயும் சிக்கல் வரும். அது மாதிரி செய்யக்கூடாதது அப்படிங்கிறது மாதிரி அவாய்ட் பண்ண வேண்டிய சில குவாலிட்டிஸுங்கிறதுல அவர் என்ன சொல்றார் அப்படின்னாக்கா, ஃபியர். ஃபியர்னா உங்களுக்கு தெரியும், அச்சம். ஒரு அந்த காலத்துல ரொம்ப பிரபல பாட்டு உங்களுக்கு தெரியும், அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடான்னு. அந்த பாட்டை கேட்கும் பொழுதே எல்லோருக்கும் ஒரு புல்லரிக்கிற மாதிரியான ஒரு இனிமையான ஒரு நல்ல வீரத்தை ஊட்டுகிற பாடல். ஏன்னா அச்சம் இருந்ததுன்னு சொன்னா வாழ்க்கையில நம்ம எதையுமே சாதிக்க முடியாது. பேராசிரியர் அவர்கள் இள வயதிலே அவர் அஞ்சுகிற வகையில என்ன நடந்ததுன்னு சொன்னாக்க, அவருடைய குடும்ப உறவினர், அதாவது அவருடைய அண்ணன், நெருங்கிய உறவினர்களே அண்ணன், அவர் எதிரிகளால் உயிரிழக்க வைக்கப்படுகிறார். இப்போ அந்த காலத்தில் அவர் கொலை செஞ்சுட்டாங்க அவருடைய அண்ணனை. அப்போ அதையெல்லாம் தாங்கிக்கிட்டு ஒரு மனிதன் அது மீண்டு வர்றதுங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. ஆனால் அதற்கெல்லாம் அஞ்சாமல் அவர் உழைத்ததுனாலதான் திருச்சியிலே மிகச்சிறந்த கல்லூரி என்று போற்றப்படக்கூடிய தூய வளனார் கல்லூரியில பேராசிரியராகி யாருக்குமே கிடைக்காத ஒரு வாய்ப்பாக துணை முதல்வராக உயரக்கூடிய அளவிற்கு அவர் வளர்ந்தார். எந்த நிலைமையில, ஏன்னா அவருக்கும் வாழ்க்கையில் நிறைய போராட்டங்கள். அந்த காலத்துல வருமானமும் ரொம்ப அதிகம் கிடையாது.
அந்த வருமானத்தை வைத்து தவறான வழியிலே போகாமல் நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கு துணிவு வேண்டும். ஏன்னா அன்னைக்கு ஏன் நம்முடைய ஆனஸ்டி போயிருது அப்படின்னாக்கா ஒரு பயம்தான். இப்போ சில எதிரிகளை நம்ம வீழ்த்தணும், கொல்லணும்னு நினைக்கிறோம். காரணம் என்னன்னா அவன் இருந்தாக்கா நம்மளால முன்னால் வர முடியாதுங்கிற ஒரு பயம். அதனால அந்த அச்சம் கொஞ்சம் கூட இல்லாமல் அவர் பேச்சிலையும் சரி, வகுப்பு நடத்தும் பொழுதும் சரி, அவர் குரலிலையும் சரி, அது உங்களுக்கு தெரியும். அது மாதிரி மிக அருமையான பல பண்புகள், எல்லோரையும் சமமாக பார்க்கக்கூடிய ஒரு பார்வை. நான் அவருடைய மாணவர் தான், இருந்தாலும் என் மேல ரொம்ப மரியாதையாக அன்பாக இருக்கக்கூடியவர். நான் ஒரு புத்தகம் வெளியிட்டேன், சிரித்து கொண்டே ஜெயிப்போம் அப்படின்ட்டு. அந்த விழாவிற்கு ஐயா அவர்கள் வந்திருந்தார்கள். அது மட்டுமல்ல, அதற்கு பிறகு போய் 2 பக்க அளவிலே ஒரு திறனாய்வு மாதிரி ஒரு கட்டுரை எழுதி என்னை உற்சாகமூட்டுகிற வகையிலே ஒரு கடிதம் அனுப்பியிருந்தார்கள். இந்த காலத்துல நம்ம எல்லாம் 2 வரிக்கு மேல வாட்ஸ்அப்ல அனுப்புறதுக்கு நமக்கு நேரம் கிடைக்கிறது இல்லை. ஆனால் 2 பக்கம் ஃபுல்லா அவரை கைப்பட எழுதி எனக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அந்த அளவிற்கு எல்லோரையும் உற்சாகப்படுத்தக்கூடியவர், ஊக்கப்படுத்தக்கூடியவர். எந்நேரமும் உற்சாகமாக அவர் இருந்தார். அதனாலதான் அவர் கல்லூரி காலத்துல அவருக்கு பல பேர் பலவிதமான தொல்லைகள் கொடுத்தது உண்டு. இளங்கோவுக்கு தெரியும். அது எந்த அளவுக்கு போச்சுன்னா இளங்கோவையும் பாதிக்கிற அளவிற்கு. இப்போ படங்களையெல்லாம் பார்த்துருப்பீங்க, அப்பாவை பழி வாங்குறேன்னு சொல்லி மகனையும் பழி வாங்குறாங்க கதையெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி பேராசிரியர் இளங்கோவுக்கும் இடைஞ்சல்கள் ஏற்படுத்துகிற நிகழ்ச்சிகள்லாம் நடந்தன. ஆனால் எந்த ஒரு நிலைமையிலையுமே அவர் யாரையும் பழி வாங்க வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. அவர்கள் தவறு செய்தாலும் நாம் தவறு செய்யக்கூடாது என்று அவர்களையும் அன்போடு நடத்தி அவர்களை திருத்தியவர். அதே மாதிரி அவர் யாரை பார்த்தும் பொறாமைப்பட்டது கிடையாது. சில நேரங்கள்ல பக்கத்துல இருக்கிறவங்க, ஏன்னா பெரும்பாலும் நமக்கு யார் மேல பொறாமை வரணும், இப்ப நீங்க அம்பானியை பார்த்து பொறாமைப்பட மாட்டீங்க. ஆனா பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கினா தாங்கிக்கிற முடியாது. அது உடனே மனைவி வந்து சொல்லி, பாருங்க பக்கத்து வீட்டுக்காரரை பாருங்க, அவர் வாங்கியிருக்காரு, நீங்களும் தான் இருக்கீங்களேங்கிறப்ப இன்னும் நமக்கு எரிச்சல் அதிகமாகும். அது மாதிரி அந்த பொறாமைக்கு கொஞ்சம் கூட இடம் கொடுக்காமல், அதற்கு பதிலாக இவர் என்ன செஞ்சாருன்னா உழைத்தார். அவர் பல புத்தகங்கள், 25 புத்தகங்களுக்கு மேல எழுதியிருக்கிறாரு. அதுல எல்லோரும் வியந்து பாராட்டுவது அவர் எழுதிய தமிழ் இலக்கிய வரலாறு புத்தகம். அந்த ஒரு புத்தகத்தினால வேலை வாய்ப்பு பெற்ற மாணவர்கள் நிறைய. இன்றைக்கும் நீங்க போட்டித் தேர்வு எழுத வேண்டும் என்று ஆசைப்படுகிற பொழுது எல்லோரும் அணுகுகிற ஒரு புத்தகமாக அந்த தமிழ் இலக்கிய வரலாறு இருக்கிறது. அவர் பன்முக வித்தகர்னு சொல்லலாம், வெர்சடைல் ஜீனியஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. அவர் நல்ல பேராசிரியர், எழுத்தாளர், கவிஞர், ஆராய்ச்சியாளர், நாடகம் எழுதியிருக்கிறார், கதை எழுதியிருக்கிறார், நாடகத்திலே நடித்திருக்கிறார்.
நாடகங்களுக்கு வசனம் எழுதியிருக்கிறார். அவர் நாடகங்களை இயக்கி இருக்கிறார். அவர் இயக்கிய நாடகத்திலே அவரோடு நடிக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது என்பது பெரிய மகிழ்ச்சி. கல்லூரியிலே அப்போவெல்லாம் ஆசிரியர்கள் நடிக்கக்கூடிய நாடகம் நடக்கும். அது ஐயா தான் இயக்குனராக இருப்பார். அவரும் நடிப்பார். அவரோடு சேர்ந்து நாங்கள் நடித்திருக்கிறோம். அவர் இந்த அளவுக்கு நல்ல வாழ்க்கை அமைந்ததற்கு காரணம்னு சொன்னால் நிச்சயமாக இளங்கோ அவர்களுடைய அம்மாவை சொல்ல வேண்டும். ஏன்னா there is a woman behind the success of every man சொல்லுவாங்க. ஒரு நல்ல மனைவி அமைந்து விட்டால் வாழ்க்கை எல்லோருக்கும் வெற்றிதான். அப்படி நல்ல மனைவி நம்ம பல பேர் சொல்றோம், நம்ம அமையறது இல்லைன்னு. அமையறது இல்லைன்னா நம்ம பிரச்சனை. நம்ம ஒழுங்கா இருந்தா நல்ல மனைவி அமையலாம். மனைவி சரியில்லை அப்படின்னா என்ன அர்த்தம்னா நம்ம சரியில்லைன்னு அர்த்தம். பல பேர் சொல்லுவாங்க, எனக்கு நல்ல ஃப்ரெண்டே கிடைக்க மாட்டேங்கிறான்னு. நீ யாருக்காவது நல்ல ஃப்ரெண்டா இருந்தியான்னு கேட்பாங்க. அதனால அவங்க அதிகம் படித்ததில்லை என்று நினைக்கிறேன். ஆனால் அவர்கள் சொல்லுவதை மீறி இவர் எதுவும் செய்வதில்லை என்று இளங்கோ அவர் சொல்லியிருக்கிறார். அந்த அளவுக்கு அவர்களுக்கு மரியாதை கொடுத்து குழந்தைகளை அவர்கள் வளர்ப்பதற்கு காரணமாக இரண்டு பேரும் சேர்ந்து உருவாக்கியதுனாலதான் இப்ப நான் சொன்ன எல்லா குணங்களும் பேராசிரியர் இளங்கோவுக்கும் பொருந்தும். இந்த சிலப்பதிகாரத்துல ஒரு கடிதம், ஒரு அடிகள் முன்னர் யானடி வீழ்ந்தேன்னு தமிழ் அறிஞர்கள்லாம் இருக்கிறாங்க. அது இரண்டு பேருக்கும் பொருந்துறது மாதிரி கடிதம். அதே மாதிரி நான் சொல்ல எல்லாமே பேராசிரியர் இளங்கோவுக்கும் பொருந்துகிற அளவிலே அவரை மிகச் சிறப்பாக வளர்த்திருக்கிறார் என்பதுதான் ஐயாவுடைய சிறப்பு. அவர் மாதிரி ஒரு பேராசிரியர் நமக்கு கிடைப்பது மிகவும் அரிதான ஒரு செயல். ஒரு ஆங்கிலத்திலே ஒன்று சொல்லுவாங்க, ஒவ்வொரு மனிதரும் 3 ஃபேக்டரி வச்சுக்கிறான்னு சொல்லி. எப்படி சார் 3 ஃபேக்டரி வைக்கணும்னா நம்ம பிஸ்னஸ் பண்ண முடியுமா? நமக்குள்ள காசு, மாத சம்பளம், வருமானம் இதுக்கே பத்தலைன்னா அவர் சொல்லக்கூடிய என்ன ஃபேக்டரி அப்படின்னாக்க, தலையில நீங்க ஒரு ஐஸ் ஃபேக்டரி வச்சுக்கிறணுமா. தலையில ஒரு ஐஸ் ஃபேக்டரி இருந்தா நீங்க எப்பவும் கூலா இருப்பீங்க. அதே மாதிரி பேச்சு வாயில சுகர் ஃபேக்டரி, உங்க வார்த்தை எப்பவும் இனிமையாக இருக்க வேண்டும். அதே மாதிரி உங்கள் இதயத்துல ஒரு லவ் ஃபேக்டரி, இதயத்துல அன்பு நிறைந்திருக்க வேண்டும். இப்படியெல்லாம் இருந்தால் இந்த 3 ஃபேக்டரி இருந்தா ஒரு ஃபேக்டரியை கடவுளே உங்களுக்கு கொடுப்பார். அது என்ன ஃபேக்டரி அப்படின்னா சாட்டிஸ்ஃபேக்டரி அப்படிங்கிறாங்க. So your life will be more than satisfactory if you have all these factories என்று சொல்வார்கள். அது மாதிரி வாழ்ந்த ஒரு பேராசிரியர் தான் நம்முடைய சாமிமுத்து ஐயா அவர்கள். அவர் கண்ட கனவை நனவாக்குகிற வகையிலே பேராசிரியர் இளங்கோ அவர்கள் ஒவ்வொரு நாளும் உழைத்து கொண்டிருக்கிறார். இந்த அவரும் ஓய்வு பெற்றவர் தான் இருந்தாலும் அவர் பல பணிகள் மூலமா ஓய்வுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைங்கிற மாதிரி நடந்துகிட்டு இருக்கிறார்.
ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு பணியிலே ஈடுபட்டு இந்த சமுதாயத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தோடு இந்த விழாவிலே என்னை அழைத்து என்னுடைய ஆசிரியரை பற்றி பேசுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததற்காக நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அவருக்கு என்னுடைய அன்பையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு என்னுடைய நன்றி, வணக்கம்.